வக்ரதுண்ட மகாகாய சூரியகோட்டி சமப்பிரப நிர்விக்னம் குருமே தேவ சர்வ காரியேஷு சர்வதா.
ஹாய் வியூவர்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். இந்த வீடியோவில் நாம் கடகராசினருக்கான குரு பெயர்ச்சி பலன்கள் பற்றி தான் பார்க்க போகிறோம். இந்த Video உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும்னு நினைக்கிறேன். வாங்க இப்போ வீடியோக்குள்ளே போகலாம்.
குரு பெயர்ச்சி பலன்கள் 2024 வருகிற மே 1ஆம் தேதி, அதாவது சித்திரை 18ஆம் தேதி திருக்கணித பஞ்சாங்கப்படி குரு பெயர்ச்சி நடக்க போகுது. இதுவரைக்கும் குரு மேஷ ராசியிலிருந்து பலன்கள் கொடுத்துட்டு இருந்தாரு. இப்போ ரிஷப ராசிக்கு பெயர்ச்சியாக போறாரு. குரு பெயர்ச்சினாலே எல்லார்கிட்டேயும் எதிர்பார்ப்பு அதிகமாக இருக்கும். நவ கிரகங்களும் பெயர்ச்சி ஆகிட்டு தான் இருக்கு. குறிப்பாக சூரியன், செவ்வாய், புதன் மற்றும் சுக்கிரன் இவங்க மாத அளவில் பெயர்ச்சி ஆவாங்க. இருக்கிறதுலையே வேகமாக பெயர்ச்சி ஆகக்கூடியவர் சந்திர பகவான் தான். ஏன்னா இவர் 2.25 நாளைக்கு ஒரு வாட்டி ஒரு ராசியிலிருந்து இன்னொரு ராசிக்கு பெயர்ச்சி ஆவார். வேகமாக பெயர்ச்சி ஆகுறதுனால இந்த கிரகங்களோட பெயர்ச்சிக்கு முக்கியத்துவம் கொடுக்கப்படுறதில்ல. ஆனால் வருட கிரகங்கள் ஆகிய குரு ஒரு வருஷத்துக்கு ஒரு வாட்டியும், சனி 2.5 வருஷத்துக்கு ஒரு வாட்டியும், ராகு கேதுக்கள் 1.5 வருஷத்துக்கு ஒரு வாட்டியும் ஒரு ராசியிலிருந்து இன்னொரு ராசிக்கு பெயர்ச்சி ஆவாங்க. அதனால தான் இந்த கிரகங்களோட பெயர்ச்சிக்கு முக்கியத்துவம் அதிகமாக கொடுக்கப்படுது. அதுலேயும் குரு பெயர்ச்சினா எல்லாரும் சந்தோஷமா குதூகலத்தோட எதிர்பார்ப்பாங்க. ஏன்னா குரு ஒரு சுப கிரகம், நம்ம வாழ்க்கையில நல்ல விஷயங்களை அள்ளி கொடுக்கக்கூடியவர். குருவுக்கு 5, 7, 9 ஆகிய 3 பார்வைகள் இருக்கு. அதுலேயும் 5 மற்றும் 9 ஆகிய இரண்டும் சிறப்பு பார்வைகள். குரு பார்க்க கோடி நன்மைன்னு சொல்வாங்க. அந்த வகையில இப்ப குரு பகவான் ரிஷப ராசியிலிருந்து 5ஆம் பார்வையா கன்னி ராசியையும், 7ஆம் பார்வையா விருச்சிக ராசியையும், 9ஆம் பார்வையா மகர ராசியையும் பார்க்க போறாரு.
இந்த குரு பெயர்ச்சியால் கடகராசிக்காரங்களுக்கு என்னென்ன பலன்கள் கிடைக்க போகுதுன்னு நாம் இப்போ பார்க்கலாம். கடகம்.
புனர்பூசம் 4ஆம் பாதம், பூச நட்சத்திரம் மற்றும் ஆயில்யம் நட்சத்திரத்தை உள்ளடக்கிய கடகராசியில் பிறந்த உங்களுக்கு இதுவரைக்கும் 10ஆம் வீட்டில் இருந்த குரு பகவான் இப்போ லாபஸ்தானம்னு சொல்லக்கூடிய 11ஆம் வீட்டுக்கு பெயர்ச்சியாக போறாரு. இதோட சனி 8ஆம் வீட்லேயும், ராகு 9ஆம் வீட்லேயும் மற்றும் கேது 3ஆம் வீட்லேயும் இருந்து பலன்கள் கொடுத்துட்ருக்காங்க. அஷ்டமத்து சனியால் நீங்கள் நிறைய பிரச்சனைகளை சந்திச்சுட்டு இருப்பீங்க. அதெல்லாம் இந்த குரு பெயர்ச்சியால் மாறப்போகுது.
கேது 3ஆம் வீட்டில் இருக்கிறதும் குரு 11ஆம் வீட்டுக்கு பெயர்ச்சியாக போகிறதும் ஒரு நல்ல அமைப்பு. இந்த கிரகங்கள் இருக்கிற அமைப்பை சேர்த்து வச்சு குரு பெயர்ச்சியால் உங்களுக்கு என்னென்ன பலன்கள் கிடைக்க போகுதுன்னு பார்க்கலாம். பலன்களை தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி ஒரு விஷயம் சொல்லிடுறேன். இது ராசிக்கான பலன்தான், லக்னத்துக்கு கிடையாது. குரு லாபஸ்தானம்னு சொல்லக்கூடிய 11ஆம் வீட்டுக்கு பெயர்ச்சியாக போகிறதுனால அஷ்டமத்து சனியின் தாக்கம் குறையும், லாபங்கள் அதிகரிக்கும், பொருளாதாரத்தில் நல்ல முன்னேற்றம் காணப்படும், குடும்பத்தில் சுபகாரியங்கள் நடக்கும், சுயதொழில் செய்கிறவங்களுக்கு சிறப்பான காலமாக இருக்கும். 6ஆம் வீட்டுக்கும் 9ஆம் வீட்டுக்கும் அதிபதியான குரு 11ஆம் வீட்டுக்கு பெயர்ச்சியாக போகிறதுனால புதுசாக வேலை தேடிட்டு இருக்கிறவங்களுக்கு எல்லாம் நல்ல வேலை அமையும். வேலையில் இருக்கிறவங்களுக்கு நல்ல மாற்றங்களும் பதவி உயர்வும் கிடைக்கும். அதிர்ஷ்ட வாய்ப்புகள் தேடி வரும். எதிரிகளால் ஆதாயம் கிடைக்கும். வம்பு வழக்குகளில் முடிவு உங்களுக்கு சாதகமாக இருக்கும். மூத்த சகோதர சகோதரிகள் மூலம் ஆதாயம் கிடைக்கும். உங்க மூத்த சகோதர சகோதரிகளுக்கும் இந்த காலம் நன்றாக இருக்கும். நண்பர்களால் லாபம் ஏற்படும். புதிய நண்பர்கள் கிடைக்கப் பெறுவீர்கள். புதுசாக சொத்து வாங்கணும்னு நினைக்கிறவங்களுக்கு இந்த காலம் கை கொடுக்கும். குரு இருக்கிற இடத்தை விட பார்க்குற இடத்துக்கு தான் பலன்கள் அதிகம். அந்த வகையில் குரு உங்கள் ராசிக்கு 11ஆம் வீட்டில் இருந்து 5ஆம் பார்வையாக உங்களோட 3ஆம் வீட்டையும், 7ஆம் பார்வையாக உங்களோட 5ஆம் வீட்டையும் மற்றும் 9ஆம் பார்வையாக உங்களோட 7ஆம் வீட்டையும் பார்க்க போகிறாரு. இது வரைக்கும் 3ஆம் வீட்டு கேதுவால் நிறைய பிரச்சனைகளை சந்திச்சுட்டு இருப்பீங்க. அதெல்லாம் இப்போ குரு பார்வையால் மாறப்போகுது.
தைரிய வீரிய ஸ்தானம், முயற்சிகள் ஸ்தானம் மற்றும் இளைய சகோதர சகோதரிகள் ஸ்தானம்னு சொல்லக்கூடிய 3ஆம் வீட்டை குரு பார்க்க போகிறதுனால இதுவரைக்கும் இளைய சகோதர சகோதரிகளிடம் உங்களுக்கு இருந்த கருத்து வேறுபாடெல்லாம் விலகும். உங்கள் இளைய சகோதர சகோதரிகளுக்கு நன்மைகள் ஏற்படும். முயற்சிகளில் வெற்றி காண்பீர்கள். துணிச்சலோடு தைரியமாக செயல்படுவீர்கள். நண்பர்களும் உறவினர்களும் உங்களுக்கு ஆதரவாக இருப்பார்கள். சிறு தூர பயணங்களால் ஆதாயம் கிடைக்கும். கலைத்துறையில் இருப்பவர்களுக்கு இது முன்னேற்றமான காலமாக இருக்கும். பூர்வ புண்ணிய ஸ்தானம், குழந்தைகள் ஸ்தானம்னு சொல்லக்கூடிய 5ஆம் வீட்டை குரு பார்க்க போகிறதுனால பூர்வீக சொத்துல இருந்த பிரச்சனையெல்லாம் விலகும்.
குழந்தைக்காக காத்துட்டு இருந்தவங்களுக்கு எல்லாம் குழந்தை பாக்கியம் கிடைக்கும். பிள்ளைகள் வழியில் இருந்த பிரச்சனையெல்லாம் விலகும். உங்க பிள்ளைகளுக்கு இது சிறப்பான காலமாக இருக்கும்.
திருமண வயதில் உள்ள உங்கள் பிள்ளைகளுக்கு நல்லபடியாக திருமணம் நடக்கும். உங்கள் பிள்ளைகளுக்கு கல்வியில் வெற்றியும் பொருளாதார முன்னேற்றமும் ஏற்படும். குலதெய்வ அருள் பூரணமாக கிடைக்கும். குலதெய்வ வழிபாடு நன்மையை கொடுக்கும். உயர்கல்வி படிக்கணும்னு நினைச்ச மாணவர்களுக்கு அதிலிருந்து தடையெல்லாம் விலகி நல்ல வாய்ப்பு தேடி வரும். மாணவர்களுக்கு கல்வியில் முன்னேற்றம் ஏற்படும். உங்கள் பெயர், புகழ், அந்தஸ்து உயரும். திடீர் அதிர்ஷ்டம் ஏற்படும். காதலில் வெற்றி காண்பீர்கள். அடுத்து களத்திரஸ்தானம்னு சொல்லக்கூடிய 7ஆம் வீட்டை குரு பார்க்க போகிறதுனால திருமணத்துக்காக காத்துட்டு இருந்தவங்களுக்கு எல்லாம் நல்ல வரன் தேடி வரும். கணவன் மனைவி இடையே இருந்த கருத்து வேறுபாடெல்லாம் விலகும். ஒற்றுமை மேம்படும். பிரிந்த கணவன் மனைவி ஒன்று சேரும் காலம் இது. உங்கள் வாழ்க்கை துணை உங்களுக்கு ஆதரவாக இருப்பார்கள். புதுசாக தொழில் தொடங்கணும்னு நினைக்கிறவங்களுக்கு இது சிறப்பான காலமாக இருக்கும். கூட்டு தொழில் செய்கிறவங்களுக்கு லாபம் அதிகரிக்கும். நண்பர்கள் மற்றும் கூட்டாளிகளால் ஆதாயம் கிடைக்கும். சமுதாயத்தில் மதிப்பும் மரியாதையும் கூடும். இப்போ கவனமாக இருக்க வேண்டிய விஷயங்களை பற்றி பார்க்கலாம். ராகுவின் பார்வை 11ஆம் வீட்டுக்கு கிடைக்கிறதுனால வீண் செலவுகளை குறைத்து கொள்வது நல்லது. சகோதர சகோதரிகளிடம் கருத்து வேறுபாடு வராமல் பார்த்து கொள்ளணும். உங்களை சுற்றி இருப்பவர்களை பற்றி புரிந்து கொள்வீர்கள். கொடுக்கல் வாங்கலில் கவனம் தேவை. கேதுவின் பார்வை ராசிக்கு கிடைக்கிறதுனால உடல் நலத்துல அக்கறை எடுத்துக்கணும். அஷ்டம சனி நடக்கிறதுனால எல்லா விஷயத்திலும் கவனத்தோடு செயல்படுவது நல்லது. இது வரைக்கும் நாம் பார்த்தது எல்லாமே பொது பலன்தான். இது எல்லா கடகராசிக்காரங்களுக்கும் ஒரே மாதிரி இருக்காது. அவங்கவங்க ஜாதகத்தில் இப்போ நடக்கிற தசாபுக்திக்கு ஏற்ப பலன்கள் மாறுபடும். உங்களுக்கு நல்ல தசாபுக்தி நடக்குதுன்னா இந்த குரு பெயர்ச்சியால் உங்களுக்கு நன்மைகள் அதிகரிக்கும். அதுவே சுமாரான தசாபுக்தினா பெரிய அளவில் நன்மைகள் இல்லைனாலும் தீய பலன்கள் கண்டிப்பாக குறையும். உங்களுக்கு துல்லியமான பலன்கள் தெரிஞ்சுக்கணுன்னா உங்கள் சொந்த ஜாதகத்தை உங்களுக்கு தெரிஞ்ச ஜோதிடர்கிட்ட கொடுத்து பலன்கள் தெரிஞ்சுக்கோங்க. உங்களுக்கு குலதெய்வ வழிபாடு, நவகிரக சன்னதியில் இருக்கிற குரு வழிபாடு, தட்சிணாமூர்த்தி மற்றும் அம்பாள் வழிபாடு மேன்மைகளை அதிகரிக்கும். இந்த குரு பெயர்ச்சியால் உங்கள் எல்லாருக்குமே நன்மையே நடக்கணும்னு நானும் கடவுளை வேண்டிக்கிறேன்.
இந்த வீடியோவை பொறுமையாக பார்த்ததுக்கு நன்றி. இந்த Video பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். உங்கள் நண்பர்கள் மற்றும் உறவினர்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். உங்கள் மேலான கருத்துக்களை கமெண்ட் பண்ணுங்கள். அப்படியே என் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிவிட்டு ஆல் ஆப்ஷனை செலக்ட் பண்ணிங்கன்னா நான் அடுத்தடுத்து போகிற videos உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வரும். மீண்டும் ஒரு நல்ல ஜோதிட தகவலுடன் உங்களை வந்து சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.